அது ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல சீதாரத்னம்னு ஒரு அம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வயசாகிட்டே இருந்ததுனால அவங்க பையன் சுரேஷ்க்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க சீதாரத்னம். சின்ன விஷயம்னாலும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வீட்டு திண்ணையில உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டு சரோஜா அக்கா அங்க வந்தாங்க. சரோஜா சீதாரத்னம் அம்மா கிட்ட, என்ன சீதாரத்னம், வீட்டு திண்ணையில உட்காந்து அப்படி என்ன ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க? இப்ப என்ன நடந்துருச்சு? உனக்கு வயசாகிடுச்சு வேற, உன்னை பாத்துக்கிறதுக்கு யாராவது தேவையில்ல. எவ்வளோ நாள் நீயே எல்லாத்தையும் செய்வ? உனக்கு அப்புறம் உன் பையனுக்குன்னு யாராவது ஒரு துணை வரும். மருமக வந்துட்டானா உங்க ரெண்டு பேரையும் நல்லா பாத்துப்பால. சீக்கிரம் சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடி. ஆமா சரோஜா, நீ சொல்றதும் கரெக்டு தான். இதே கவலை தான் எனக்கு. என்ன பண்றது, வயசாகுதுல. என் பையனுக்கு எப்பதான் கல்யாணம் நடக்கும்னே தெரியல. சட்டு புட்டுன்னு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரம்பேத்திய பார்க்கலான்னு பார்த்தா எங்க வேலை வேலைன்னு அவங்க இருக்கான். நீ சொல்றதும் உண்மைதான், எனக்கும் வயசாகிட்டே ஆகுதுல. அப்படி கொஞ்ச நேரத்துக்கு சரோஜாவோ சீதாரத்னம் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. லீவு வந்தது. லீவ் வந்தோன்னா சுரேஷ் கண்டிப்பா போய் அம்மாவை வீட்டுல பார்க்கணும்னு வீட்டுக்கு வந்தான். அப்போ அவன் அம்மா கிட்ட,
அம்மா, எதுக்கும்மா இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அதான் நான் வந்துட்டேன்ல. இந்த லீவுக்கு உங்க கூட நேரத்தை செலவழிக்க தான் நான் வந்திருக்கேன். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்கம்மா.
சுரேஷ், கை காலெல்லாம் அலம்பிட்டு முதல்ல வீட்டுக்குள்ள வா, உன்கிட்ட நிறைய பேசணும்ப்பா. சுரேஷ் கை காலெல்லாம் அலம்பிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சுரேஷ்காக ஆசை ஆசையா செஞ்சிருந்த எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் அப்புறம் மட்டன் சிக்கன் எல்லாத்தையும் பரிமாறினாங்க சீதாரத்னம் அம்மா. நல்லா சாப்பிட்டான் சுரேஷ்.
அம்மா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, சீக்கிரம் சொல்லுங்கம்மா.
சுரேஷ், எனக்கு வயசாகிட்டே இருக்குப்பா. முன்ன மாதிரி தெம்பா இருக்க முடியல. வயசாகிட்டே இருக்குல்ல, எனக்குன்னு சில ஆசைகள் கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு. என் கோரிக்கைய நீதான்ப்பா நிறைவேத்தணும். அதுக்குதான்.
என்னம்மா அதுக்கு தானே தயங்குறீங்க? நீங்க சொல்லி நான் என்ன பண்ணாம இருக்கேன்? கண்டிப்பா நீங்க சொல்றதை செய்யறேன். முதல்ல சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னு.
சுரேஷ், வயசாகிட்டே இருக்கிறதுனால எல்லா வேலையும் என்னால செய்ய முடியலப்பா. என்ன நல்லா பாத்துக்க பொண்ணு மாதிரி ஒரு மருமக வேணும். அதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும்பா.
கல்யாணம் தானம்மா, கண்டிப்பா பண்ணிக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்காக எனக்கு புடிச்ச வேலைய நான் விட முடியாதுமா. உனக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணு உன்னை பாத்துக்கிட்டு இங்க இருக்கட்டும்மா, வேலைய நான் பாத்துக்கிறேன்.
நீ கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதே போதும்டா. உடனே சீதாரத்னம் அம்மா சந்தோஷப்பட்டு கொஞ்ச நாள்லயே சுரேஷ்க்கும் அதுக்கப்புறம் அவங்க தம்பி பொண்ணான கல்பனாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்பனா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. கொஞ்ச நாட்கள்ல சுரேஷோட லீவ் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அவரு கல்பனா கிட்ட இப்படி வந்து சொன்னாரு.
கல்பனா, உன்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். கண்டிப்பா நீ என்ன புரிஞ்சுப்பன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கல்யாணம் ஆன இவ்ளோ கொஞ்ச நாள்லயே நீ நல்லா என்ன புரிஞ்சு நடந்துக்கிற. அதனால உன்கிட்ட சொல்லணும். என்னன்னா, இப்போ நான் வேலைக்கு போகணும். வேலை வேற ஊர்ல இருக்குன்றது உனக்கு நல்லா தெரியும். என்னால உன்னை என் கூட கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா என் அம்மாக்கு உடம்பு சரியில்லை. அவங்கள நீ தான் பாத்துக்கணும். புரிஞ்சுதா?
என்னங்க இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு எதுக்குங்க இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். நீங்க பாட்டுக்கு நிம்மதியா உங்க வேலைய பட்டணத்துல பாத்துக்கிட்டு இருங்க. அத்தையையும் இந்த வீட்டையும் பாத்துக்கிறது என்னோட முழு பொறுப்புங்க. நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி சுரேஷும் கல்பனாவும் கொஞ்ச நேரத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதும் அவங்க அம்மா கிட்டயும் கல்பனா கிட்டயும் பாய் சொல்லிட்டு சுரேஷ் சிட்டில அவரோட வேலையை பார்க்க கிளம்பி போயிட்டாரு. அன்னிலிருந்து கல்பனா தான் சீதாரத்னம் அம்மாவை சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. சீதாரத்னம் அம்மாக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிட்டே இருந்தது. கல்பனாவும் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா அவங்களுக்காக. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேம்மா, எனக்கு பொண்ணு மாதிரி மருமக வேணும்னுட்டு. இப்படி ஒரு நல்ல மருமகளை கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த வயசுலயே இவ்வளோ சேவை செய்யறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொன்னாங்க சீதாரத்னம் அம்மா. ஐயோ அத்தை, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டீங்க அத்தை. நான் உங்களை என் சொந்த அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா சின்னதுலேயே அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஸ்தானத்துல உங்களை வச்சு பார்க்குற அத்தை, கவலைப்படாதீங்க அத்தை. அப்படி கல்பனா சீதாரத்னம் அம்மாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் மருந்து மாத்திரை எல்லா டைமுக்கு கொடுத்து டயட் எல்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி அவங்க உடம்ப நல்லா தேர்ச்சி ஆக்குனா. சீதாரத்னம் அம்மா இப்ப முழுமையா நல்லபடியா ஆயிட்டாங்க. அதை நினைச்ச மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு கல்பனாவோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணம். அத்த, இன்னைக்கு என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணம். கொஞ்சம் தூரத்துல தான் கல்யாணம். நான் போயிட்டு வந்துடுறேன். வர வரைக்கும் மருந்து மாத்திரெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுங்க அப்படின்னு கல்பனா சொன்னா. கல்பனா, வெளியே வெயில் அதிகமா இருக்கு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இந்த வெயிலுக்கு தலையே சுத்திரும் போல இருக்கு. நீ ஜாக்கிரதையாரு, ஜூஸ் எல்லாம் குடி. ஆ சரிங்க அத்தை. அதுக்கப்புறமா கல்பனா கிளம்பி அவளோட ஃப்ரெண்ட் சுஜாதாவோட கல்யாணத்துக்கு போனா. கல்யாணத்துல பயங்கர கூட்டம். வெளியே வேற வெயில் அதிகமா இருந்தது. சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க அங்க இருந்த ஒருத்தர். கல்பனாக்கு பயங்கரமா தாக எடுத்தது இந்த வெயிலுக்காக. சரி ஜூஸ் குடிக்கலாமேன்னு அவளும் ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சா. ஜூஸோட ருசி ரொம்ப நல்லா இருந்தது. கல்பனாக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அண்ணே, ஜூஸ் ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. இப்படி ஒரு ஜூஸை நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை. இதை எப்படி செய்றாங்க?
அம்மாடி, இந்த ஜூஸுக்கு பேரு ஆம் பண்ணான்னு சொல்லுவாங்க. இது நம்ம உடம்புக்கு ஜீரண சக்திய கொடுக்கும். நல்ல நன்மைகள்லாம் இருக்கு இந்த ஜூஸ குடிக்கிறதுனாலமா.
அண்ணே, இந்த ஜூஸ் புளிப்பா இருக்கு, காரமா இருக்கு, கொஞ்சம் ஸ்வீட்டாவும் இருக்கு. இப்படி இந்த ஜூஸை எப்படி தயார் பண்ணுவாங்க?
இந்த ஜூஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மாங்காயில தான் இந்த ஜூஸ் எல்லாம் பண்ணுவோம்.
அப்படி ஜூஸ் எப்படி பண்ணணும்னு கல்பனாக்கு விவரிச்சாரு அந்த அண்ணன். ரொம்ப நன்றிண்ணே, எனக்கு இந்த ஜூஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னுட்டு கல்பனா அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. கல்பனாக்கு வீட்டுக்கு போனோன்னு அந்த ஆம் பன்னா ஜூஸ் பத்தி ஞாபகம் வந்தது. சீதாரத்னம் அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மா மரம் ஒன்று இருந்தது. தினமும் எல்லா மரத்தை விட அதிக மாங்காய கொடுக்கும் அந்த மரம். அதை எடுத்துட்டு போய் சீதாரத்னம் அம்மாவும் விற்பாங்க. அப்படி நல்ல வருமானமும் கொடுத்துட்டு இருந்தது அந்த வீட்டுக்கு. ஆனா புயல் வந்ததுனால திடீர்னு மாமரத்துல இருந்த எல்லா மாங்காயும் கீழே விழுந்திருந்தது. அடுத்த நாள் காலையில சீதாரத்னம் அம்மா போய் பார்க்கும்போது எல்லாம் கீழே விழுந்தது. அதை பார்த்து ஐயோ ஐயோன்னு கத்துனாங்க சீதாரத்னம் அம்மா. அவங்க கத்துறதை கேட்டு கல்பனா அங்க வந்தா. அத்தை, எதுக்கு அத்தை இப்ப என்ன ஆச்சுன்னுட்டு இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாங்காய் எல்லாம் கீழே விழுந்துருச்சுன்றதுனாலயா? இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன், அழாதீங்க அத்தை. அம்மாடி, நான் இவ்வளோ வருஷம் இந்த மாங்காய் வியாபாரத்தை நம்பிதான் இருந்தேன். வருஷத்துல ஒரு தடவை கண்டிப்பா இதுல இருக்க மாங்காய் எல்லாம் கொண்டு போய் வியாபாரம் பண்ணி நல்ல லாபம் சம்பாதிப்பேன். ஆனா இப்போ இப்படி ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வேற அதிகமாகிட்டே இருக்கு. இந்த காசெல்லாம் அதுக்கு பயன்படுத்தலாமேன்னுட்டு ரொம்ப இதுவா இருந்தேன். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா ஒன்று இருக்கு. இதனால நமக்கு மறுபடியும் லாபம் வரும், மாங்காவையும் பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாங்காவெல்லாம் வச்சு என்னம்மா பண்ணுவாங்க? இது இனிமேலு எதுக்கும் உதவாதுமா, வெளியே தான் கொண்டு போய் போடணும். அத்தை, ரொம்ப நாளா ஜூஸ் கடை ஓபன் பண்ணணுன்றது என் ஆசை. இன்னைக்கு அதை நிறைவேற போகுது. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? மாங்காய் எல்லாம் போச்சே, வியாபாரத்தை பண்ண முடியாதேன்னு நான் கவலைப்பட்டா ஜூஸ் கடைன்னு நீ சொல்ற. முதல்ல ஜூஸ் எல்லாம் இதை வச்சு போட வருமா உனக்கு? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆ வரும் த. இந்த பச்சை மாங்காய் வச்சு ஆம் பன்னா ஜூஸ் பண்ணி நம்ம வெளியே விற்கலாம். என்னது ஆம் பன்னா ஜூஸா? அப்படி ஒரு ஜூஸை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நீ உன் ஃப்ரெண்டு சொன்னியே சுஜாதான்னு யாரோ, அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்படிதான் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க. முதல்ல கொண்டு போய் இது எல்லாத்தையும் குப்பையில போட்டுட்டு வா. ஜூஸு ஆமு என்ன இது, எதுவும் புரியல எனக்கு. அத்தை, நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்ல, அங்க ஆம் பன்னா ஜூஸ் குடிச்சேன், சூப்பரா இருந்தது அத்தை. உடனே அது செஞ்சு கொடுத்துட்டு இருந்த அண்ணன் கிட்ட போய், அண்ணன் இந்த ஜூஸை எப்படி பண்ணணும்னு கேட்டேன். அவனும் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஈஸி த, பச்சை மாங்காயில தான் இந்த ஜூஸை போடணுமா. இப்ப பாருங்க, இத பண்ணி நான் லாபம் சம்பாதிக்கிறேனா இல்லையான்னு. அப்படியா? கல்யாணத்துல ஆம் பன்னா ஜூஸா கொடுத்தாங்க? அது எப்படி பண்றாங்க? என்ன சாமான்லாம் தேவைப்படும்? அந்த அண்ணன் ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்தாங்க அத்தை.
நல்லா மாங்காய் எல்லாம் அரைச்சி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்பப்போ டேஸ்ட்டுக்கு போட்டு சில்லு தண்ணி ஊற்றி அப்புறமா மிளகா பொடி லைட்டாக, அதுக்கப்புறம் புதினா, நமக்கு தேவையான ஃப்ளேவரை எல்லாம் போட்டு கலந்துடணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த ஸ்லைஸ் கொடுப்பாங்கள்ல mango ஸ்லைஸ், அந்த மாதிரி ஜூஸியாக இருக்கணும் அத்தை. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வெயிலுக்கு ஆம் பன்னா ஜூஸ் குடிச்சா. இதில் உப்பும் கலக்குறாங்க, சர்க்கரையும் போடுறாங்க அத்தை.
அட, பச்சை மாங்கால கூட ஜூஸ் பண்ணலான்றத நீ சொல்லிதான் எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் கூட பண்ணலாமா என்ன? கேட்கும் போது நல்லா தான் இருக்கு.
அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் சேர்ந்து மாங்காயெல்லாம் கட் பண்ணி ஆம் பன்னா ஜூஸை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க செஞ்ச ஜூஸை ஊர்ல கொண்டு போய் விற்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆம் பன்னா ஜூஸ், ஆம் பன்னா ஜூஸ், இது குடிக்கிறதுனால ஜீரண சக்தி அதிகமாகும். வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு குடிங்க ஆம் பன்னா ஜூஸ். அப்படி கத்தி கத்தி அந்த ஆம் பன்னா ஜூஸை வித்துக்கிட்டு இருந்தா கல்பனா. இது என்ன புது விதமான ஜூஸா இருக்கேன்னு அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் வந்து அந்த ஆம் பன்னா ஜூஸை ட்ரை பண்ணாங்க. எல்லாருக்கும் ருசி பிடிச்சிருந்து. இப்படி மாங்காவை வேஸ்ட் ஆக்காம ஜூஸா ஆக்குனா கல்பனா. ஜானகி அவங்களோட ரெண்டு மருமகளையும் வெளியே கூட்டிட்டு போலான்னுட்டு நினைச்சாங்க. ஏன்னா அவங்களோட ரெண்டு மருமகளுங்க தினமும் வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலைன்னுட்டு வெளியே போகாம வீட்லயே அடைஞ்சிட்டு இருந்தாங்க. வெளியே கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் நினைச்ச மாதிரி ரெண்டு மருமகளையும் வெளியே கூட்டிட்டு போய் அந்த நாள் முழுக்க மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சாங்க. மூணு பேரும் ட்ரெயின்ல ஏறினாங்க.
மருமகளுங்களா பாருங்க, எப்பயும் எனக்கு புரியுது. நீங்க சொல்லலைனாலும் உங்க மனசு எனக்கு புரியும். அத்தை எப்ப பார்த்தாலும் கிச்சன்லயே நம்மள வேலை வாங்குறாங்களேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல. இனிமேல் அப்படி நினைக்க கூடாதுன்னு தான் அடிக்கடி இப்படி வெளியே கூட்டிட்டு வரலான்னு பிளான் பண்ணேன்.
ரொம்ப thanks அத்தா. உங்க பையன்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் தெரியுமா, நாலு செவுத்துலேயே நாங்கள் இருக்கோம், இங்கேருந்து எங்கேயாவது கொஞ்சம் ஒரு நாளைக்காவது வெளியே போனால் மைண்ட் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் வேலை வேலைன்னு போயிடுறாரு. ஆனால் எங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது நாலு செவுத்துக்குள்ளே இருக்கிறதே. ரொம்ப thanks, இன்னைக்காவது வெளியே வந்தோமே. எனக்கு கூட ரொம்ப ரொம்ப போர் அடிக்குது வீட்லயே இருந்து அந்த சமையல் கட்டிலேயே. அப்பாப்பாப்பா எவ்வளோ போரு, தினமும் இதே வேலையா இருக்கு. இன்னைக்கு வெளியே வரதே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. ரொம்ப thanks தான், அடிக்கடி இப்படி வரலாம். ஏதாவது சாப்பிடலாமா? கொஞ்சம் பசிக்குதே.
கண்டிப்பா நீ பிடிச்சதெல்லாம் இன்னைக்கு சாப்பிடலாம். என்னென்னலாம் ஆர்டர் பண்ணணுமோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிடு. எங்கெல்லாம் சுத்தணுமோ அங்கெல்லாம் சுத்தலாம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ராத்திரிக்கு வீட்டுக்கு போனா போதும். இன்னைக்கு உங்களோட நாள்.
ரொம்ப ரொம்ப thanks அத்தை. இன்னைக்கு தான் நாளே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வராங்கல்ல, நாங்க மட்டும் எப்பயும் வீட்லயே இருக்கோமே. நாங்களும் எல்லார் மேலேயும் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வருமானம் வந்த மாதிரி இருக்கும், நாங்களும் வெளியே போன மாதிரி இருக்கும்.
ஏமா, ரெண்டு பேரும் வெளியே போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கேயும் வேலை பார்க்கணும். அது ரொம்ப சிரமமா இருக்கும் தான் உங்களை வீட்டு வேலை மட்டும் பார்க்க சொல்றேன். இல்ல உங்களுக்கு வெளியே போய் வேலை செய்யறது தான் விருப்பம்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமா போங்க. ஆனா ரெண்டு பேரும் அவ்வளவா படிக்கலையே, என்ன பண்ணுவீங்க?
அத்தை, எவ்வளோ பேர் படிக்காம என்னென்னவோ சாதிச்சிருக்காங்களே. படிச்சாதான் ஏதாவது வேலைக்கு போகணும்னு இல்லை, அது எல்லாமே போலாம். ஆமாத்த, இப்பெல்லாம் படிக்காதவங்க நிறைய பேர் கூட விவசாய வேலை பார்த்து கூட முன்னுக்கு வராங்களே, சாதனை பண்றாங்களே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சமோசா விற்கிற சரோஜா அங்க வந்தாங்க.
என்னம்மா சூடா இருக்கா? இருக்குதா கொஞ்சம் 6 சமோசாவை கொடுங்க. ஆ மேடம், சமோசா நல்லா சூடாதான் இருக்கு. இப்பதான் அதை எடுத்துட்டு வரேன் ட்ரெயினுக்குள்ள. அதெல்லாம் இருக்கட்டுமா, சமோசாவை சூடா செஞ்சு எப்படி ட்ரெயின்குள்ள கொண்டு வர? அது ஆறி போயிடுமே. இப்ப ட்ரெயின்ல வித்துட்டு மறுபடியும் உன் வீட்டுக்கு போவியா சமோசா செய்யறதுக்கு? ஆ ஆமாமா, தினமும் காலையிலேயே எந்திரிச்சு நல்லா சுட சுடன்னு சமோசா பண்ணி இந்த கூடையில வச்சு பேப்பர் எல்லாம் போட்டு மூடிடுவேன். அது ஓரளவுக்கு சூடாதான் இருக்கும் கொஞ்ச நேரம் வரைக்கும். அப்புறம் இந்த ட்ரெயின்ல ஏறினதுக்கு அப்புறமா இது கொஞ்ச நேரம் இங்க எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஷன் ஒரு பெரிய ஸ்டேஷன் ஒன்று வரும். அதுல இறங்கி அங்கேயும் வியாபாரம் பண்ணிட்டு அப்புறமா சாயந்தரத்துக்கு ஒரு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயினை பிடிச்சி மறுபடியும் ஏறின ஸ்டேஷன்லயே இறங்கிடுவேன். வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பேன். தினமும் இதுதாம்மா நான் செய்யறது. ஆனா இந்த தொழில நல்லா லாபம் வர்றதுனால நான் விட்டு கொடுக்கறதே இல்லை. சிரமத்தையும் நான் பாக்குறது இல்ல. பொழைக்கணும் இல்லம்மா, பொழைக்கிட்டாதானே எல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தாம்மா. உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் தான் நம்மளால உழைக்க முடியும். சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். இல்லைன்னா சமோசா சில்லுன்னு ஆயிடும்.
அப்படி சொல்லிட்டு அந்த சமோசா விற்கிறவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு நாள் முழுக்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆஷாவும் ரோஜாவும் அவங்க மாமியார் கிட்ட இப்படி சொன்னாங்க. அத்தை, எனக்கு ஒரு நல்ல யோசனை ஒண்ணு இருக்கு, ஆனா நீங்க ஒத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
என்ன யோசனை அது? யோசனை வந்தோன்னே உடனே சொல்லணும்ல. அது என்ன எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறீங்க. என்கிட்ட சொன்னாதானே அது கரெக்டா இல்லையான்னு தெரியும்.
அத்தை, அது என்ன ஐடியானா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெயின்ல பக்கோடா வியாபாரம் பண்ணலான்னுட்டு இருக்கோம். ஏன்னா அது 11 மணிலேருந்து 4 மணிக்குள்ள முடிச்சிட முடியும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு 11 மணி ட்ரெயின்ல கொண்டு போய் பக்கோடாவை விற்றோன்னா அடுத்த ட்ரெயினை பிடிச்சி 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட முடியும். அந்த டைம் நாங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கோம். உங்கள் பசங்களும் 6 மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆமாத்த, நாங்கள் தினமும் டிவி பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த நேரம் முழுக்க நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுறுசுறுப்பாக பக்கோடா பண்ணி கொண்டு போய் ட்ரெயினில் வியாபாரம் பண்ணிட்டு வந்தோன்னா காசு பார்த்தா மாதிரியும் இருக்கும், முன்னேறின மாதிரியும் இருக்கும்.
ஆ, யோசனையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இத ஒரு தடவை உங்க கணவர்கிட்டயும் கேட்டுடுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது நீங்க வேலை செய்யறதுல. ஒரு தடவை கேட்டுட்டு சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆரம்பிங்க. சரிங்க அத்தை, உங்க பையனுங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க கேக்குறோம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு மருமகளும் அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. அவங்க கணவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க உட்காந்து அவங்க கணவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க.
என்ன ஆஷா, எங்க அம்மாவோட நீயும் ரோஜாவும் சேர்ந்து வெளியே போய் சுத்திட்டு வந்தீங்களே, என்னாச்சு? நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா? எங்கெல்லாம் போனீங்க? என்னெல்லாம் பண்ணீங்க? நல்லா ஜாலியா இருந்தீங்களா? நிறைய விதவிதமா சாப்பிட்டீங்களா என்ன? நல்லா தான் இருந்திருக்கும்.
ஆ, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. பக்கத்து ஊரில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்து போட் ரைடெல்லாம் போயிட்டு ஜாலியாக திரும்ப வீட்டுக்கு வந்தோம் தெரியுமா?
சரி, ஜாலியா என்ஜாய் பண்ணேன்னு சொல்ற, அப்புறம் என்ன ஆச்சு? உன் முகம் ஏன் இவ்ளோ டல்லா இருக்கு? எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா என்ன?
அது வந்துங்க, ட்ரெயினில் பார்க்க ஒருத்தவங்க இருந்தாங்க சமோசா வித்துக்கிட்டு. அவங்கள பார்க்கும்போது எனக்கும் ரோஜாக்கும் பக்கோடா வியாபாரம் பண்ணணும்னு வந்ததுங்க. 11 மணிக்கு போயிட்டு 4 மணிக்கெல்லாம் வீட்டில் வந்துடலாம். அந்த டைம் நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கோம். அத்தை கிட்ட கேட்கும் போது உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்க சொன்னாங்கங்க. அதான் உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியாம தயங்கி தயங்கி கேட்டுட்டு இருக்கேன். எங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்குங்க
அப்படின்னு ஆஷா சொன்னதோ ரமேஷ் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள இந்த ரூம்ல ரோஜா அவ கணவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
என்னங்க, வீட்டில் நானும் ஆஷாவும் சும்மா தான் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ட்ரெயினில் சமோசா விற்கிற ஒருத்தவங்கள பார்த்தோம். அவங்கள பார்க்கும்போது பக்கோடா வியாபாரம் பண்ணலான்ற யோசனை எங்களுக்கு வந்தது. வீட்லயே உட்காந்து டிவி பார்க்கறதுக்கு வெளியே போய் நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னா காசு வரும், வீடு கட்டுவோம், குழந்தைங்களுக்காவது உபயோகப்படும்லங்க.
சரி, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. வீட்ல உனக்கு இருக்க பிடிக்கல, உனக்கும் ஆஷாக்கும் அவ்வளவுதானே? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ பண்ணுங்க. நாங்க எதுவும் சொல்ல போறதில்ல. உங்க இஷ்டம் சந்தோஷம் தான் எங்களுக்கும் முக்கியம். உங்களுக்கு பிடிச்சத பண்ணுங்க, ஓகேவா?
ரமேஷும் சரின்னுட்டு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மருமகங்களும் சேர்த்து பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. தினமும் காலையிலே வீட்டு வேலையை முடிச்சுட்டு பக்கோடாவை எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல வித்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படியே ஒரு நாள் அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டோட ஓனர் அங்க வந்தாரு.
ஜானகி அம்மா, நீங்க இந்த வீட்டுக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. என்னையும் வாடகையத்தையே விடல. நீங்க கொடுக்கற வாடகைலாம் இப்பெல்லாம் கட்டுப்படி ஆகலைங்க. அதனால இந்த வீடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ரெனோவேட் பண்ணி வேற ஒருத்தவங்களுக்கு விற்கலாம், இல்ல வாடகைக்கு விடலான் இருக்கேன். அதனால நீங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டா வீடை காலி பண்ற வழியை பாருங்க. எங்களுக்கு சீக்கிரமா இது தேவை.
ஐயா, நாங்க இவ்வளோ நாள் இந்த வீட்டில் தானே இருக்கோம். நாங்களும் இந்த வீட்டை கூட ரொம்ப சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆயிட்டோம் ஐயா. நீங்க என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து காலி பண்ண சொல்றீங்க. சரி, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு எங்களுக்கு தான் கொடுப்பீங்கன்னு பார்த்தா வேற யாருக்கோ விற்க போறதா சொல்றீங்களேயா. நாங்க இவ்வளோ நாள் இருந்தோமே இந்த வீட்டில், ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா எங்க மேல? அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட எங்களை ரொம்ப பிடிக்கும் ஐயா. திடீர்னு போக சொன்னா எப்படி?
ஜானகி அம்மா, உங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல ஜானகி அம்மா. ஆனா ரொம்ப நாளா யாரையும் வாடகைக்கு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலதான். சரி, நீங்க காலி பண்றத பாருங்க, எனக்கு வேலை இருக்கு, கிளம்புறேன்.
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, நான் ரொம்ப நல்ல யோசனை ஒன்று சொல்லலான்னு இருக்கேங்க. என்னங்க, நானும் அக்காவும் இந்த மாதிரி சம்பாதிக்கிறோம்ல, அதை வேணா நம்ம வச்சு ஒரு வீடு ஒன்று வாங்கி நம்ம லோன் மாதிரி கட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத வீட்டு செலவுக்கு நம்ம பண்ணலாங்க. ஆமாங்க, அவ சொல்கிறதும் கரெக்டு தான். இப்படி பிளான் பண்ணால் நம்மளால முன்னேற முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும்.
ஆ, என் மருமகள்ங்க சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. சரி, உடனே போய் நல்ல வீடு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கம்மியான ரேட்ல அழகான வீடு கிடைச்சா போதும். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அப்படியே பிளான் பண்ணலாம்.
மூணு பேரும் சேர்ந்து லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கினாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றவும் செஞ்சாங்க. தினமும் ட்ரெயினில் பக்கோடா விற்று ஹோம் லோனில் அந்த வீடுக்கு காசு கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டும் இருந்தாங்க.